Business Tech சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற video Lakshmi nursery garden Dharmapuri. தருமபுரியிலிருந்து சேலம் மெயின் ரோடில் இருக்கிற அரசு கலைக்கல்லூரிக்கு முன்னாடி தான் இந்த நர்சரி கார்டன் இருக்குது. உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற செடிகளும் நிறைய விற்கிறாங்க. அதே மாதிரி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய செடிகளும் பூக்களும் நிறைய விற்கிறாங்க. பாரம்பரியமான நாட்டு வகை மரங்களும் மலர்களும் இங்கே கிடைக்கும். மேலும் இவங்க எத்தனை வகையான செடிகள் எத்தனை வகையான மரங்கள் சேல் பண்ணுறாங்க அப்படின்றத உள்ளே போயிட்டு நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிளானட் ஷாப் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். அட்ரஸ்ஸு
தருமபுரி ஆர்ட்ஸ் காலேஜ் ஆப்போசிட்டில் இருக்குங்க இது.
ஆப்போசிட்டில் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்கள் இதில் வந்து என்னென்ன வெரைட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள்.
பழச்செடியிலேருந்து மர வகையிலேருந்து பூச்செடியிலேருந்து எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ம் ம் இப்போ பாரம்பரியமானதை வச்சுருக்கீங்களா இல்லை?
ஆ எல்லாமே இருக்குது. பாரம்பரிய செடியிலேருந்து இப்போ இப்போ புதுசாக ஹைப்ரிட் ரகத்துலேருந்து எல்லாமே எல்லாமே இருக்குது.
ம் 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 மர வகைகள் நிறையா இருக்குது.
மர வகையிலும் இருக்குது, பழச்செடி இருக்குது, பூச்செடி இருக்குது. எல்லாம் அதை அழகுபடுத்துகிற மாதிரி எல்லா எல்லா செடியுமே இருக்குது.
ம் ம்
இன்டோரு ஆ இன்டோர் வெரைட்டிலேருந்து புரோட்ரன்ஸ் வெரைட்டிலேருந்து எல்லாமே இருக்குது.
எல்லா செடியுமே வச்சுருக்கீங்க. ம் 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 இப்போ பாரம்பரியமான ம மர வகைன்னா உங்களுக்கு ஞாபகத்தோட சொல்லுங்கள், எத்தனை வச்சுருப்பீங்கன்னு.
இல்லை புன்னை மரம் இருக்குது, ஆலமரம், அரச மரம், அத்தி, வேப்ப மரம், அது மாதிரி நிறையா இருக்குது.
ஆ ம் ம் ஆ நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
சொல்லிக்கிட்டே போகலாம். ஏலேலப்பாலை
ஓகே, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஐட்டம் வந்து பாரம்பரியமான ஐட்டம் இருக்கும் மரங்கள்.
ஆ இருக்குங்க. ஆ கண்டிப்பாக இருக்குது.
ஆஹா. அதே மாதிரி மலர்கள் வகையில் எத்தனை இருக்கும்?
மலரில் வந்து நிறையா இருக்குது. ரோஜா பூ, ரோஸ் இருக்குது, சந்தமல்லி, ஊசிமல்லி, கலர் காக்கடா, அது மாதிரி நிறையா இருக்குது.
ம் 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 இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஆ
அதாவது வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற செடிகளும் நிறையா இன்டோர் ஐட்டம் இருக்குது.
ஆமாம், இன்டோர் வெரைட்டியும் இருக்குது.
அதே மாதிரி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறதும் இருக்குது.
இன்டோர் வெரைட்டி ஆ தோட்டத்தில் வைக்கிற மாதிரி இருக்குது.
இப்போ அவங்களுடைய அவங்க அவங்களுக்கு என்ன பர்பஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். கஸ்டமருக்கு என்ன லைக் பண்ணுறாங்களோ அது மாதிரி.
அது மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ம் உங்களை நீங்கள் வந்து ஒரு வேளை அவங்க தெரியாமல் இருந்தால் கூட எனக்கு இந்த மாதிரி வேணும்னு கேட்டால் நீங்கள் சஜஷன் பண்ணுவீங்களா?
ஆ எக்ஸ்பிளைன் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். அதே மாதிரி.
இந்த மாதிரி இதுக்கு யூஸ் ஆகும், இங்கே வளர்க்கலாம், இங்கே வளர்த்தா அப்படி வரும்ன்றது சொல்லிடுறீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
இது மணி பிளான்ட் சொல்லுவாங்கன்னா கோல்டு இருக்குது.
மணி பிளான்ட்.
ஆ மணி பிளான்ட் கோல்டு இருக்குது, க்ரீன் இருக்குது.
ஆஹா ஆஹா.
இது கொஞ்சம் அதிகமாக கஸ்டமர் லைக் பண்ணுவாங்க.
எதுக்காக வந்து வாங்கிட்டு போகிறாங்க இது?
இது கொஞ்சம் வாஸ்துக்கான்னு சொல்லுவாங்க. ஆ வாஸ்து நல்லா இருக்குது வாஸ்துன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறது கோல்டு, மேலே இருக்கிறது க்ரீன்னு சொல்லுவாங்க.
வாஸ்துக்காகவா? இப்போ எது வந்து கோல்டு, எது வந்து இது? ஓ, மேலே இருக்கிறது க்ரீனுங்களா? இது வந்து க்ரீன். ஆ,
ஆமாம் ஆமாம்.
இங்கே இருக்கிறது?
இது அக்லோனிமான்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த இந்த பியூர் காற்று ஆக்சிஜனை வெளியேறது. இது
ஓ, இது மேக்ஸிமம் எல்லாம் எது ரூமில் வைக்கிறது தானே எல்லாமே?
ஆ ரூமில் இன்டோரில் வைக்கிற வெரைட்டி இது. இது வந்து ஆந்தூரியன் பிளான்ட் சொல்லுவாங்க. இது இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க?
இதுவும் வாஸ்துக்காக தான். இது இன்டோர் வெரைட்டி தான்.
இதுவும் வாஸ்துக்காங்களா?
நல்லா ஆக்சிஜன் வெளிப்படுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ம் ம் இங்கே இருக்கிறது?
இது நல்லா கஸ்டமர் நிறைய வாங்குவாங்க. இது வந்து இதுவும் வாஸ்துக்காக செடி தான். இது இன்டோர் வெரைட்டி தான். நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.
ஓ, இதுவும் வீட்டில் வைக்கிறது தான். ம்
ஆ வீட்டு ஊரில் இன்டோரில் வைக்கிறது தான். இது வந்து ஜிஜி பிளான்ட் சொல்லுவாங்க. இதுவும் வாஸ்துக்காக வைக்கிறது தான்.
ஆ ஆ
இன்டோர் வெரைட்டி தான்.
எல்லாமே இன்டோர் வெரைட்டி தான்.
இன்டோர் தான்.
மேக்ஸிமம் வந்து ஆக்சிஜன் பியூரிஃபை பண்ணுறதுன்றது.
ஆ ஆக்சிஜன் பியூரிஃபை பண்ணுறதுக்காக தான்.
Okay okay okay. Same இதுவும் அதுக்கு தானே, அதே பர்பஸ் தான்.
ஆ சேம் இதே தான். இது எல்லாமே ரூம்
எல்லாமே ரூம் பர்பஸ் தான் எல்லாமே. ம் இங்கே இருக்கிறது எல்லாமே இன்டோர் பிளானட் எல்லாமே இது.
ஆமாம் ஜேட். ஆமாம் ஆமாம்.
ப்ரோ இங்கே என்ன வித்தியாசமாக ஒரு செடி இருக்குது?
இது இதுங்களா?
ஆ, ரப்பர் பிளான்டா?
இது ரப்பர் பிளான்ட். ஆமாம் ஆமாம்.
இது வந்து ரூம்குள்ளே வைக்கிறது தானே?
ரூமுக்குள்ளே வைக்கிறது தான்.
ஆஹா. இங்கே இருக்கிறது டோட்டலாகவே எல்லாமே வந்து இன்டோர் ஐட்டமே அது ஃபுல்லாகவே இது.
ஆ இன்டோர் வெரைட்டி தான். ஆமாம் ஆமாம்.
ஆ, இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே.
ஆ எல்லாம் இங்கே இருக்கிறது ஃபுல்லாக இன்டோர் தான்.
ப்ரோ இங்கே இருக்கிற வெரைட்டி சொல்லுங்கள்.
இது சாமந்தி விதைங்க.
சாமந்திங்களா?
ஆமாம்.
இப்போ நம்ம ஊர் நாட்டு ரகமா இல்லை ஹைப்ரிட்டுங்களா அதெல்லாம்?
இல்லை ஹைப்ரிட் வெரைட்டி, கலர்ஸ் நிறையா இருக்கும்.
ஓ, இப்போ சாமந்திலே இத்தனை கலர் இருக்குது.
ஆ கலர்ஸ் இருக்குது.
என்னென்ன கலர் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு.
இல்லை எல்லோ, ஒயிட்டு எல்லாமே இருக்குது.
ஓ, எல்லாம் மிக்சிங்காக இருக்குது.
ஆ பர்பிள் கலர் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு.
ம் ம் ம். இது எல்லாமே வந்து சாமந்தி வகை தான்.
ஆ சாமந்தி வகை.
இப்போ இங்கே இருக்கிறது என்னங்க?
ஆ கிருஷ்ண கமலம்னு சொல்லுவாங்க. இது வாஸ்துக்காக வைக்கிறது தான். ஆ கிருஷ்ண கமலம்.
கிருஷ்ண கமலமா?
இது பர்பிள் கலரில் பூ வரும் நல்லா.
கிருஷ்ண கமலமா? ஓ, இது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆஹா ஆ. இப்போ செடி இருக்குது. ஆ, ஓ, அந்த படர்ந்து போகுது வீட்டு சைட்லலாம் அந்த மாதிரி அது
ஆ கொடி மாதிரி போகுங்க இது. ஆமாம் ஆமாம் ஆமாம். கனகாமரம்.
கனகாமரமா?
ஆ டெல்லி கனகாமரம் சொல்லுவாங்க.
ஓ, டெல்லி கனகாமரம் அது.
ஆமாம்.
நம்ம ஊரில் இருக்கிறது வேறு மாதிரி இருக்குது, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆ வேறு ரகம் சொல்லுவாங்க, டெல்லி கனகாமரம் சொல்லுவாங்க.
ம். ஓ, அடுத்து இந்த பிளான்ட் சொல்லுங்கள்.
இந்த ரோஸ்மேரின்னு சொல்லுவாங்க. இது வாஸ்துக்காகவும் ஒரு மூலிகை இதை யூஸ் பண்ணுறாங்க இதெல்லாம்.
இது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சா வந்துருமா தானே அது?
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
வேறு இல்லாமல் வர்றது தானே அது? ஆ ஆ ஆ. இதுவும் அதே வெரைட்டி தானே?
இது ஹேங்கிங் பாட்டில் மாட்டுறது. இது டிசைனாக இருக்குது.
ஓ ஓ, மேலே அந்த தொங்கு வர்ற மாதிரி மாட்டிடலாம் நம்ம அதில்.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. இது ரெண்டும் வித்தியாசமாக இருக்குது. அடுத்து என்ன பிளான்ட் சொல்லுங்கள் அப்படி.
இந்த மறிக்குழந்தை இருக்குது இங்கே இருக்கு பாருங்க.
மறிக்கொழுந்து
ஆ மறிக்குழந்து இங்கே இருக்குது.
இதுதாங்களா?
ஆமாம். இது மேக்ஸிமம் பூவில் வச்சு கட்டுவாங்க, மலையில் அது மாதிரி கட்டுவாங்க.
ஓ, அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ம்.
வாசமாக இருக்கும். ஆ ரொம்ப வாசம்.
இப்போ நம்ம இது வந்து நார்மலாக நம்ம தோட்டத்தில் வச்சுக்கலாமா? அது தோட்டத்தில் வச்சுக்கலாம், வீட்டில் வளர்க்குறோம் வளர்க்கலாம்.
ஆ தோட்டத்தில் வச்சுக்கலாம். ஆ வளர்த்துக்கலாம்.
ஆ ஆ ஆ.
பக்கம் இருக்கு பாருங்க, அது மருவ செடின்னு சொல்லுவாங்க.
மருவு செடியா?
ஆ அதுவும் வாசனையாக இருக்கும். பூவில் மாலையில் வச்சு கட்டுறது தான் இது.
ஆ ஆ ஆ. இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க?
இது வாசனைக்காக தான்.
மாலைக்கு தானே? வாசனைக்காக மாலையில் வச்சு கட்டுறதா?
ஆமாம், மூலிகை செடி மாதிரி தான் அதெல்லாம். இது போகன்வில்லான்னு சொல்லுவாங்க இது.
போகன் விழாவா?
ஆமாம் ஆமாம். அது காகித பூன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ. நாம் தமிழில் காகிதப்பூன்னு சொல்லுவோம்.
ஆ இது நிறைய கலர்ஸ் இருக்குங்க பார்க்குறதுக்கு.
ஆ ஆ ஆ.
பிங்க்கு, ஒயிட்டு, ஆரஞ்சு மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓ, செடி வெரைட்டியில் நிறைய இருக்குது.
ஆ நிறைய இருக்குது.
தேவை இருக்கிறவங்க என்ன கலர் வேணுமோ அது தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம் அது.
ஆமாம் ஆமாம்.
ஆ, இது வந்து டிசைன் மட்டும்தான். ஆ
ஆ டிசைன் மட்டும் தான். பூ மாதிரி இது ஒரு பார்டர் சைடு மாதிரி வச்சுக்கலாம் வரிசையாக.
ஆஹா. அந்த காம்பவுண்ட் ஓரத்தில் என்ன தோட்டம்னா நான் கொஞ்சம் அழகாக பராமரிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
காம்பவுண்ட் ஓரம் வச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்.
ம் ம்.
சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. இது வாஸ்துக்காக வைக்கிறது, கொடி மாதிரி போகும்.
சங்கு பூங்களா? ஓஹோஹோ. இது வந்து எப்படி ரூம்குள்ளே ரூமுக்கு வெளியேவா?
இல்லை ரூமுக்கு இல்லை, இது அவுட்டோர் தான்.
அவுட்டோரு.
மாடி மேலே ஏற்றி விடலாம் இதை.
ஓ, தோட்டத்தில் வச்சுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சங்குப்பூ அது பேர். இப்போ ஃபுல்லாக ரோஸ் செடி இருக்குது.
இது ரோஸ் தானே இது.
ரோஸ் இது எல்லாமே.
கலர்ஸ்.
ம். இதில் நிறைய கலர் வெரைட்டி இருக்கா?
ஆ நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா. Orange, pink, white, red எல்லாமே இருக்குது.
dark, ஆ ஆரஞ்சு, ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது. எப்பவுமே ரோஸ்னால் ரோஸில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் போல இருக்குது. சூப்பராக இருக்குது கலரு. ரெட்டு ரொம்ப தூக்கலாக இருக்குது. இது ஃபுல்லாக வந்து ரோஸ் செடி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பெரிய தோட்டமாக இருக்குது. இங்கே இருக்கிறது வந்து டிசைனுக்காக தான்.
ஆ டிசைன் தான் இது. ஷோ பிளான்ட் தான் இதெல்லாம்.
தோட்டத்தை வந்து சோ பிளான்ட் இதெல்லாம் அலங்கரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அது.
ஆ ஆமாம்.
ம்.
அது வாசு செடின்னு சொல்லுவாங்க அங்கே இருக்கிறது.
ஆஹா ஆ.
அந்த பிங்க் கலர் பூ வர்றது வாசு செடி.
இந்த வாஸ்துக்கு வைக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
இப்போ இங்கே ஒரு செடி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பன்னீர் புஷ்பம்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் கோயில்கிட்ட இருக்கும்.
பன்னீர் புஷ்பம் கேள்விப்பட்டிருக்கோம் அது.
அதனால் கோயில்கிட்ட வைப்பாங்க, வாஸ்துன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ ஹோ. மேக்ஸிமம் கோயில் பக்கத்தில் கோயில் வச்சுருக்கிறவங்க அந்த மாதிரி ஆளுங்க கொண்டு போய் கோயில் பக்கத்தில் வச்சு வளர்க்கலாம் அதை.
ஆமாம் ஆமாம். ஆ
ஆ, ஏன்னா ஸ்மெல் ஏதாவது இருக்குமா இல்லை நார்மலாக தானே?
ஸ்மெல்லு இருக்கும், நார்மலாக இருக்கும்.
அது ஸ்மெல் இருக்குமா?
ஆ
இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ மாதிரி இருக்குது, சின்னதாக இருக்குது. இது வெரைட்டி என்னன்னு சொல்லுங்க கொஞ்சம்.
அதான் பச்சை மல்லின்னு சொல்லுவாங்க.
அப்படி பச்சை மல்லியா?
இது பச்சை மல்லி, ஊசி ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க.
இது எல்லாமே செடியாக இருக்குது. தேவை இருக்கிறவங்க என்ன வெரைட்டி வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஆ, இப்போ இங்கே இருக்கிற செடி சொல்லுவாங்க எல்லாமே.
இது குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
சிங்கிளாக இருக்கும். இதில் சிங்கிள் அடுக்கு இருக்குது, டபுள் அடுக்கு இருக்குது.
ஒரே பூவில் அடுக்கடுக்காக வர்றது இருக்கா?
ஆ பூ ஒரு அஞ்சு அடுக்கு பத்து அடுக்கு மாதிரி ரோஸ் ரோஜா பூ மாதிரி ஒரு மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ.
சிங்கிளாக இருக்குது. அது மாதிரி மூணு வெரைட்டி இருக்குண்ணா.
அந்த மாதிரி மூணு வெரைட்டியில் இருக்கா?
ஆ இருக்குது.
சரி, செடியாக இருக்குன்னு பூக்காமல் இருக்குது.
ஆ
ஆ, செடியாக இருந்தால் நல்லா, அதை பூத்துச்சுன்னா நல்லா தெரியும்.
நல்லாயிருக்கும். இது பவளமல்லின்னு சொல்லுவாங்க.
இது பவள மல்லியா?
ஆ பவளமல்லி மே குட்டி குட்டிசாக பூ வரும்.
இந்த பெரிய பெரிய தலை இருக்குது இதுவா?
அது ரெட் மாதிரி.
இதுலையா?
ஆ இது மேக்ஸிமம் வாசத்துக்காக வைப்பாங்க. கோயிலுக்கிட்ட இருக்கும், வீட்டுக்கிட்ட வச்சுக்கலாம்.
ஆ ஆ, பவளமல்லி.
ஆ பவளமல்லி.
இது என்ன செடி சொல்லுங்கள்?
இது ஜாதி மல்லி. மேக்ஸிமம் கொடி மாதிரி வீட்டுக்கு வெளியே வச்சுக்கலாம். வீட்டுக்கு ஆ காம்பவுண்ட் ஆ அப்படி வச்சுக்கலாம்.
நம்ம காம்பவுண்ட் ஓரமாக வச்சிட்டாலும் வீட்டு மேலே அப்படியே படத்தி விட்டுறலாம் நம்ம. இது என்ன ஐட்டம் சொல்லுங்கள் அப்படியே.
இந்த ரணகல்லின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் கிட்னி அது மாதிரி கல்லீரல் பிரச்சனையே சாப்பிடுவாங்க.
ஓ, ரணக்கல்லி மூலிகை செடிங்களா?
இது வந்து மூலிகை செடி இதெல்லாம்.
இது வந்து கிட்னி கல்லக்கறி, இது கேள்விப்பட்டிருக்கேன் நானும்.
ஆ இதெல்லாம் மூலிகை செடி.
எல்லாமே மூலிகை செடி.
இது ஸ்டார் ஃப்ரூட் சொல்லுவாங்க அங்கே இருக்கிறது.
ஸ்டார் ஃப்ரூட் அது.
ஆமாம் ஆமாம்
இந்த செடி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ ம் ம்.
இது வந்து நாவல். இது நாட்டு நாவல்.
ஓ, நாட்டு நாவல் பழம் மரம்.
ஆ நாட்டு நாவல் இருக்குது. ஜம்முனா மரம் வளருது தான்.
மரமாக வளர்றது தானே இது? மரமாக வளர்றது இது. ஆஹா.
அதில் ஜம்மு நாவல் இருக்குது, வெள்ளை நாவல் இருக்குது, நிறைய வெரைட்டி.
ம் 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 ம். அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி மரம் சம்மந்தப்பட்டது இங்கே ஒரு ஒரு பத்து ஐட்டம் வச்சுருப்பீங்களா?
ஆ மரம் சம்மந்தப்பட்டது இருக்குது, பழச்செடி இருக்குது, பூச்செடி இருக்குது, அழகு செடி அது மாதிரி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ. எல்லாமே இருக்குது. ம் ம். இந்த இடத்துல என்னென்ன இருக்குது சொல்லுங்கள் அப்படி.
இதெல்லாம் ஷோ பிளான்ட் தானே. இதெல்லாம் நல்லா ஒரு பார்க்கிங்கில் இது பண்ணுற மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆஹா, எல்லாம் சோப் லேண்ட் தான் அது.
ஷோ பிளான்ட் எங்கே இருக்கிறது.
கார்டன் இருந்தாங்களா அவங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் வச்சு அலங்கரிச்சிக்கலாம் அவங்க.
ஆ ஆ அது மாதிரி எடுத்துக்கலாம். ஆ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ, அந்த மாதிரி செடி நிறைய இருக்குங்க. இங்கே வந்து வாழை கன்று வச்சுருக்கீங்க, என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லுங்கள் இதில்.
ஆ ஏலக்கி இருக்குது, பச்சை வாழை இருக்குது, செவ்வாழை இருக்குது. அப்புறம் ஆ எல்லாமே நாட்டு ரகம் மாதிரி தான்.
ஆஹா, இது நாட்டு ரகமா எல்லாமே? ஓகே ஓகே. அது என்ன பிராண்ட் இருக்கோ அதை அப்படியே கொடுக்குறீங்க.
ஆ அது மாதிரி
இப்போ இங்கே வந்து தென்னை இருக்குது, வந்து நாட்டு ரகங்களா?
ஆ நாட்டு ரகம் தான் இது எல்லாமே.
ஆஹா ஆஹா.
எல்லாம் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும் காய் வர்றதுக்கு.
ம் ம். நாட்டு ரகமாக வேணாலும் இங்கே எடுத்துக்கலாம்.
நல்லாயிருக்கும் செடிங்க.
ஆ, இதுவும் வச்சுருக்கீங்க.
நாட்டு ரகம் இருக்குது.
இப்போ இங்கே இருக்கிறது வந்து ஹைப்ரிட்டுங்களா?
ஆ இது ஹைப்ரிட் ரகம் தான் மேக்ஸ்.
அதான் நாட்டு ரகம் வேணும்னு கேட்குறவங்களுக்கு நாட்டு ரகம், இல்லை எனக்கு ஹைப்ரிட் வேணும்னு கேட்டாங்கன்னா அதில் என்ன வெரைட்டின்னு பார்த்து கொடுத்துட்றீங்க.
ஆ ஆ ஹைப்ரிட் ரகம். ஆமாம் ஆமாம். இது ஒரு மூன்று வருஷத்தில் காய் வந்துடும்.
ஆஹா, மூன்று வருஷத்தில் வர்றது.
நீலக்கொட்டை, பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரகத்தை சேர்ந்தது.
ஓகே ஓகே. அந்த ரகம் அது. ம் ம்.
ஆமாம்.
இந்த பக்கம் ஃபுல்லாக வச்சுருக்கிறது மரமா பழச்செடியா?
இல்லை பழச்செடிண்ணா, பழச்செடி இருக்குது. ஆ இது வாட்டர் ஆப்பிள் இருக்குது.
என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படி. ஆ, வாட்டர் ஆப்பிளுங்களா அது?
இது மாதுளை இருக்குது.
மாதுளை.
இது வாட்டர் ஆப்பிள் ஒயிட் இருக்குது.
ஓ, அதுலேயும் ரகம் வந்து ஒயிட் ரகமா?
ஆ ஒயிட்டு க்ரீனு அந்த மாதிரி இருக்குது.
ஓ, அந்த மாதிரி இருக்குது.
அப்புறம் கொய்யா இருக்குது, தைவான் பிங்க்குன்னு கொய்யா இருக்குது.
தைவான் பிங்கா?
ஆ ஆ பிங்க்கு ஆ கலராக வர்றது, பிங்க்கு ரெட்டாக வரும்.
ஓ, அந்த கலராக வருமே அந்த கொய்யாவா? ஆ ஆ, ஓகே ஓகே.
அப்புறம் எல் ஃபார்ட்டி நைன் சொல்லிட்டு ஒயிட்டாக இருக்குது.
எது எது?
எங்கே இருக்குது பாருங்கள்.
ஓ, அதுலேயே வந்து புது ரகமா?
ஆ அது ஒயிட்டாக இருக்குங்க வரும்.
ஓ, ரைட் ரைட். உள்ளே அறுத்து பார்த்தா வெள்ளையாக இருக்குமா அது?
ஆ வெள்ளையாக இருக்கும், பெரிய காயாக வரும்.
ஓ, அந்த செடி அது கொய்யா செடி.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இருக்கிறது நாட்டு நெல்லி தானே அது?
இது நெல்லிண்ணா, வீட்டு நெல்லின்னு சொல்லுவாங்க. நாட்டு நெல்லி இது வீட்டுக்கிட்ட இருக்குது.
நாட்டு நெல்லி செடியும் வச்சுருக்கீங்க. அடுத்து?
இது லெமன் தான், நார்மல் மார்க்கெட் லெமன் சொல்லுவாங்க.
ஓ, மார்க்கெட்டில்.
இது பெரிய பெரிய காயாக வர்றது.
ஓ, அந்த குண்டு குண்டாக வைக்கும் ஆரஞ்சு மாதிரி வைக்குமா அது?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ம்
இது வந்து ஒயிட் நாவல் சொல்லுவாங்க.
ஒயிட் நாவலா?
ஆமாம் ஆமாம்.
அது வெள்ளை கலராக இருக்கிறதுனால ஒயிட் நாவல்னு சொல்கிறாங்க.
ஆ வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் ஹைப்ரேட் ரகம் தான், பெருசாக வரும்.
ஓ Okay okay. இந்த செடியா?
ஆமாம் ஆமாம்.
இதுவும் தேவைனாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இருக்கிறது
இது எங்கே இருக்குது பாருங்கள், நெல்லி செடிண்ணா இது.
நெல்லி, காட்டு நெல்லி சொல்லுவாங்களா அதுவா?
ஆ நெல்லி கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வரும், ஹைப்ரேட் ரகம் தான், கொஞ்சம் பெரிய பெரிய காயாக இருக்கும்.
ஓ, அது ஹைப்ரிட் இது. ஓ, நல்ல பந்து மாதிரி இருக்கும் அது.
ஆமாம் ஆமாம். இங்கே இருக்குது.
ஓ, அந்த மாதிரி வேணாலும் செடி வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ இங்கே இருக்கிறது இலந்த பழம்.
இலந்த பழமா?
இலந்த பழம்.
ஓ, இது நாட்டி தானே இது?
ஆ நாட்டி.
Okay okay okay. இப்போ அடுத்து இங்கே இருக்கிற ஐட்டம்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படி
பலாச்செடி இருக்குண்ணா, பழச்செடியெல்லாம் இருக்குது.
இது பலா செடிங்களா?
ஆ இது பண்ருட்டி பழான்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிறது.
இது பண்ருட்டி பழம்.
ஆ இது வந்து ஏழேல பழம் மரச்செடி இருக்குது.
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன். ஆ ஆ ஆ
இங்கே இருக்கு பாருங்க மரச்செடி.
ஆ
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமலாரஞ்சு இருக்குது.
கமலா ஆரஞ்சு.
கமலாரஞ்சு.
ம், சப்போட்டா செடி இருக்குது.
அப்புறம் சப்போட்டா இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க சப்போட்டா.
Okay okay okay. இது எல்லாமே வந்து தோட்டத்து பயிர்கள் தான் எல்லாமே, பழ பயிர்கள்.
ஆ பழ.
ஆ ஆ.
அப்புறம் மந்தாரை பூச்செடி இருக்குண்ணா, மரச்செடி.
மந்தார பூவா?
ஆ இங்கே இருக்கு பாருங்கள்.
கேள்விப்பட்டிருக்கேன். என்ன கலரில் இருக்கும் அது?
இது ஒயிட் கலர் பூ வரும்ண்ணா இது.
ஒயிட் கலர் பூவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
அப்புறம் இது பூவரச மரம், மர வகையிலே.
பூவரச மரம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
ஆ, பூவரச மரம்.
அப்புறம் கொன்றை இருக்குது பாருங்கள்.
இது பேர் என்னது?
இது கொன்றை.
கொன்றையா?
ஆ இது மர வகை மாதிரி தான், ஒரு மஞ்சள் கலர் பூ மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் பூக்கிறது இது.
என்ன மரமா இல்லை அது? ஓ, வருஷத்துக்கு ரெண்டு டைம் வைப்பேன்.
ஆமாம் ஆமாம். இது மாஞ்செடி இருக்குது.
மாஞ்செடி வழக்கம் போல். இது என்ன என்ன மா செடி இது?
ஆ இது பங்கனப்பள்ளின்னு சொல்லுவாங்க.
ஆ, பிக்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி, பங்கனப்பள்ளி, பிங்கனப்பள்ளி அது மாதிரி சொல்லுவாங்க.
ஆ, பங்கனப்பள்ளி, பிக்கனப்பள்ளி. ஆ ஆ Okay okay.
அப்புறம் மர வகையில் ஆலமரம் இருக்குது.
ஆலமரம் இருக்குது.
அப்புறம் வந்து குமிழ் தேக்குன்னு சொல்லிட்டு இருக்குது.
குமிழ் தேக்கா இது பேர்?
ஆ இது மர வகை.
நாட்டு வகை அது?
ஆ குமிழ் தேக்கு இதெல்லாம் மரத்தை சேல்ஸ் பண்ணுவாங்க, அதுக்காக இது பண்ணுறது.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. அடுத்து இந்த பக்கம் இருக்கிறது ஈட்டி.
அப்புறம் ஈட்டி மரம் இருக்குது. ஆ ஈட்டி மரம்ண்ணா.
ஓ, இந்த வட்ட வட்டையில தான் ஈட்டியா?
ஆ ஈட்டி.
ஓ, ஈட்டி மரமும் இருக்குது.
அப்புறம் செம்மரம் இருக்குண்ணா.
செம்மரம்.
ஆ ஆமாம் ஆமாம், இது செம்மரம் இது.
இந்த செம்மர கடத்தல்னுவாங்களா அதுவா? இதுதான் செம்மரமா?
ஆ
அது வளர்ந்தா பெரிய மரமாகும். ஆ, செம்மர செடியும் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஓகே. இந்த பழச்செடியில் முந்திரி இருக்குது.
முந்திரி. இது முந்திரியா?
ஆ முந்திரி இது.
ஓ, முந்திரி. முந்திரி செடியும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டை தோட்டமாக இருக்கிற எல்லாமே வாங்கிக்கலாம்.
ஆ ஆ இது பழச்செடியில் மல்கோவா மாம்பழம்.
ம், மல்கோவா மாம்பழ செடி அது.
ம் இது வந்து இது நாவல்ண்ணா, இது ஜம்மு நாவல்னு சொல்லுவாங்க, பெரிய காயாக வரும்.
ஓ, ஜம்மு நாவலா?
ஆமாம்.
ஓ, இந்த செடி இருக்குது. இந்த பக்கம் என்ன செடி வச்சுருக்கீங்க?
இது புன்னை மரம்னு சொல்லிட்டு மர வகை இருக்குண்ணா.
புன்னகையா?
ஆ புன்னை மரம்.
புன்னை மரம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ம் புன்னை மரம், மகோக்கனி அப்படி இருக்குது. அப்புறம் சொர்க்கம்.
சொர்க்கம்.
ஆ சொர்க்க மலை உள்ளே இருக்குது.
இதெல்லாம் வித்தியாசமான பேராக இருக்குது.
ஆ அதான் சொர்க்க மரம்னு சொல்லுவாங்க.
எல்லாமே நாட்டு ரகம் தானே அது எல்லாமே?
ஆ இதெல்லாம் நாட்டாக இயற்கையாக கிடைக்கிறது தான்.
ஆ ஆ ஆ ஆ பாக்கு மரம் அது.
இது பாக்கு மரம். ஆ இங்கே இருக்குது பாருங்க இது.
இது நிறைய இடத்துல பார்த்துருப்போம்.
ஆ இங்கே இருக்கிறது புங்க மரம்.
புங்க மரம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
புங்கஞ்செடியும் விற்கிறீங்க. ம் ம்.
அப்புறம் இங்கே இருக்கிறது வேம்பு, வேப்ப மரம்.
ஆ, வேப்ப மரமும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இங்கே இருக்கு போகிற
ம் ம் ம். இந்த பக்கம் இருக்கிற மரம்
இது அரச மரம்ண்ணா, இல்லை அரசங்கண்டுங்க இதெல்லாம்.
அரசங்கன்று.
ஆ
இது வாங்கிட்டு போய் வைக்கும்போது எல்லா மண்ணுக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும் தானே? இல்லை அதுக்குன்னு எல்லா மண்ணுக்கும் ஏற்ற மாதிரி தான் இருக்கும் அது.
ஆ ஆ எல்லாம் வருதுண்ணா இதெல்லாம். அரச மரம் எல்லா மரத்துக்கும் எல்லா இடத்துக்கும் வந்துடும், எல்லா இடத்துக்கும் வந்துடும்.
ஆ ஆ ஆ.
இதெல்லாம் மாஞ்செடிண்ணா, எல்லாம் செந்தூரா, அல்பன்ஸா, பெங்களூரா எல்லாமே ஆ
ம் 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 ம். மாஞ்செடி நிறைய வகை இருக்குது. ம் ம் ம். இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக மாஞ்செடி, பழச்செடி இருக்குது.
இதெல்லாம் பழச்செடியும் இருக்குண்ணா. ஆ
இங்கே இருக்கிறது எல்லாமே சோ பிளான்ட் தான்.
இந்த ஷோ பிளான் சொல்லுவாங்க, எல்லாம் ஸ்பைடர் பிளான் சொல்லுவாங்க, எல்லாம் அழகுக்காக வைக்கிறது தான்.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
இப்போ இந்த பக்கம் இருக்கிறது என்ன சொல்லுங்கள்?
இந்த செண்பகம் இருக்குண்ணா, செம்மந்தி பூன்னு சொல்லுவாங்க. இது வா வாசகர் ஆ செவந்தி பூன்னு சொல்லுவாங்க, இல்லை செண்பகம்னு சொல்லுவாங்க.
செவ்வந்தி பூவா? செண்பகம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கலர் வேரியேஷன் இருக்குது அதுலேயும்.
சாண்டல் ஒயிட் அது மாதிரி இருக்குது இதில். இல்லை ஆமாம் ஆமாம்.
ம் ம்.
அப்புறம் தேவாரளின்னு சொல்லுவாங்க. இதில் சாண்டல் கலரில் பூ வரும்.
ஓ, இதுவா? என்ன பேர் சொன்னீங்க?
ஆமாம், நெக்ஸ்ட்டு கோயில்கிட்ட இருக்க தேவாரளின்னு சொல்லுவாங்க.
தேவல்லி, தேவ அரளி பூவா?
தேவாரளி. ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ.
அப்படியே ஒன்று இட்லி பூச்செடி இருக்குது.
இது இட்லி பூச்செடி, வித்தியாசமான பேராகுது.
ஆ, இங்கே இருக்கிறது. ஆ,
இட்லி பூச்செடி எப்படி வெள்ளையாக ரவுண்டாக வருமா?
இல்லை இல்லை பிங்க் இருக்குண்ணா, பிங்க்கு அப்புறம் ரெட்டு, அது மாதிரி ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது.
ஆஹா ஆஹா. எல்லாம் மிக்ஸ் ஆகி கலரில் வரும் அது. ஓகே ஓகே ஓகே.
ஆ, மிக்ஸ் ஆகிருக்கு. அப்புறம் கத்தாழை இருக்குது.
கத்தாழை, இது சோத்து கத்தாழை தானே?
ஆ, கத்தாழை. ஆமாம் ஆமாம்.
ஆஹா. நிறைய இந்த மாதிரி ஸ்கின் பிரச்சனைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இது.
ஆ, அப்புறம் ரங்கூன் மல்லின்னு சொல்லுவாங்க.
ரங்கூன் மல்லியா?
ஆ, ரங்கூன் மல்லி.
ஆஹா. இந்த செடியாக இருக்குது.
ஆ, கலர் வந்து இங்கே இருக்கு பாருங்கள், பிங்க் கலர் மாதிரி.
இது கலரு வெள்ளை கலர் தானே? ஓ, இந்த மாதிரி கலர் வருமா?
ஆமாம் ஆமாம்.
Okay okay. மற்றபடி இந்த லைன் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே தோட்டத்தை அழகுபடுத்துகிற செடிகள்லாம் நிறையா இருக்குது.
ஆ, ஆமாம் ஆமாண்ணே, எல்லா செடியுமே இருக்குண்ணா. பழ செடியிலேருந்து காய்கறி செடியிலேருந்து மர மர வகையிலேருந்து பூச்செடியிலேருந்து எல்லாமே இருக்குது.
ம் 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 எல்லாமே இருக்குது. இந்த ஓரத்தில் இருக்கிறது மேக்ஸிமம் எல்லாம் வந்து அழகு செடி தானே?
ஆ, அழகு செடி தானே அது.
எல்லாமே அழகு செடி தான். அதில் நிறைய.
இது அரிக்கா பாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ இதுவா?
ஆ, சரி, ஷோக்காக வைக்கிறது தான் இதெல்லாம்.
சோக்கா வைக்கிறது தான் அதுவும். இந்த பக்கம் ஃபுல்லாக அதே தான். ஆ
ஆ, இது அரிக்கா பாம்ஸ் இருக்குது. அது கத்தாழை இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் செம்பருத்தி இருக்குது, நாட்டு செம்பருத்தி.
நாட்டு செம்பருத்தி இருக்கா?
ஆ, அதில் இருக்குது.
ம் ம் ம்
இதெல்லாம் நாட்டு செம்பருத்திங்க.
ம் ஆ ஆ ஆ ம் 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 கலர் வேரியேஷன் இருக்குது அதில்.
ஒயிட்டு, பிங்க்கு, ரெட்டு, சாண்டல் அப்படியெல்லாம் இருக்குது. ஆ, கலரு. அது இட்லி பூ செடி சொல்லுவாங்க, மினி இட்லின்னு சொல்லுவாங்க.
இது என்ன செடி இது?
குட்டி குட்டிசாக பூ வரும் பார்க்குறது.
ஆ ஆ ஓ, சரி சரி.
அதில் வேங்கை அது மாதிரி.
ம் ம் இல்லை மர வகை எல்லாமே.
ஆ, வேங்கை, அப்புறம் மகிழம் பூ அது மாதிரி வரணும் இங்கே.
ம் ம் மகிழம்பூ, வேங்கை மரமா?
ஆ, அதில் இருக்குது.
ஆ ஓ, இதெல்லாம் நிறையா இருக்குது. இப்போ உங்ககிட்ட வந்து பிளானட்ஸ் வாங்குறாங்க, இல்லை ஒரு மரம் வாங்குறாங்க, செடி வாங்குறாங்க, எல்லாமே வாங்குறாங்க.
ஆ
அதை எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கு தொட்டி நீங்களே கொடுத்துட்றீங்களா?
ஆ கண்டிப்பாக இருக்குண்ணா. மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கு, அது மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு, அது மாதிரி வைக்கணும்னா தொட்டி வகையில் இருக்குது, சிமெண்ட்டில் இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது, எல்லா ஐட்டமுமே இருக்குது.
ஆ ஆ ஆ ம் ம் ஆஹா. எல்லா ஐட்டத்துக்கும் நீங்களே வச்சுருக்கீங்க.
இல்லை சின்ன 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 பாட்டிலேருந்து பெரிய பாட்டிலேருந்து ஒரு கஸ்டமருக்கு லைக் பண்ணுற மாதிரி அவங்க எப்படி விரும்புகிறாங்களோ அது மாதிரி பாட்டில் இருக்குது.
ஆ, சின்ன செடியாக இருந்தாலும் சரி, பெரிய மரமாக இருந்தாலும் சரி. ஆஹா ஆ ஓ, எல்லா மாடலும் வச்சுருக்கீங்க.
எல்லா மாடலுமே இருக்குது.
ஆஹா. அதே மாதிரி இந்த பக்கம் சிமெண்ட் தொட்டி வச்சுருக்கீங்க.
ஆ, சிமெண்ட் தொட்டி இருக்குது, மண் தொட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ
இல்லை இன்டோர் ஐட்டம் இங்கே இருக்குது பாருங்க.
இங்கே இருக்கிற இன்னொரு ஐட்டம். ஆ ஓகே ஓகே.
ஆ, இங்கே இருக்குது பாருங்கள். எல்லாம் இன்டோரில் வச்சுக்கலாம்.
ம்.